பிரச்சனை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் திங்கட்கிழமை இது குறித்து விசாரிக்க இருக்கிறது. இது மாதிரியாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கோ வாக்கெடுப்புக்காக பணம் கொடுப்பது என்பது மிகவும் அவமானகரமானது, வெட்கக்கேடானது.
தற்போதுள்ள தமிழக அரசு தானாக செயல்படும் அரசு அல்ல, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டப்பேரவையில் எம்எல்ஏக்கள் பணப்பேரம் குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்.
தேவைப்பட்டால் குடியரசுத் தலைவரை நேரில் சந்திப்போம் என்றார்.
அந்த விசாரணை நடத்தப்பட
அனைவருக்கும் ஆதார் அட்டை கிடைக்காத நிலையில் அனைத்திற்கும் ஆதார் அட்டை கேட்பது மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார்.
நிச்சயமாக இந்த அரசு தானாக செயல்படக்கூடிய அரசாக இயங்கவில்லை. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்பொழுது அவங்களே வந்து பிஜேபியில் இருக்கக்கூடிய சில பேரே வந்து சில தலைவர்களே அதை வெளிப்படையாக ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது. அதனால இது தெளிவாக தெரிகிறது, சுயமாக சிந்தித்து மக்களுக்காக செயல்படக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெறவில்லை.